எதுமே கொடுத்து வைக்கணும் பிள்ளைன்னு பிறந்தா இப்படி இல்ல இருக்கணும் என்ன பக்தி தகப்பனையே நினைச்சு கும்பிடுதே தம்பி தம்பி யாரது ஓ பாட்டியா எங்க வந்த என் பேச்சு ஊர்ல இருந்து வந்திருக்கா அவளுக்கு ஏதாவது பலாரம் செய்து போடணும்னு காப்படி கடலை பருப்பு கடனா கேட்டேன் கொடுக்க மாட்டேங்கிறார் கணக்கு பிள்ளை எல்லாம் எங்க கொடுக்க போறாரு வா ஏ கணக்கு பிள்ளை காப்படி கடல் கொடு என்னங்க முதலாளி இப்பதான் ஏகப்பட்ட கடன் வெளியே நிக்கிது நிக்காம என்ன செய்யும் நீ பணக்காரனா பாத்து கொடுத்துட்டு பக்கம் பக்கமா எழுதி வச்சுட்டு பாதரட்சி தெரிய முடியாது ஏன்னா அலையிற ஏழைங்களுக்கு கொடுத்தாலும் கண்ணியமா கொண்டாந்து கொடுப்பாங்க கூடையா திருப்பி வர்ற கடனா இது சொத்த பூரா பொண்டாட்டி மேல எழுதிட்டு இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறான் அது திரும்பி வருது கூடிய கிளவி அவன் ஒண்ணு ஐயாட்ட போய் சொல்ற இரு இரு உன்னை கொண்டு விடுறேன் தம்பி சனியான ஏன் கத்துற வேணுங்கிற வாங்கிட்டு போய் தொலை

அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க இல்லன்னா போங்கடா அதுக்காக இல்ல எதுக்கா இருந்ததா என்னடா இந்த காலத்துல நல்லத சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா அவங்களே அடிச்சு கொண்டுடுங்க நாடு உருப்பிட்ட மாதிரிதான் அதனாலதான் நாகரிகமும் வளரல நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோ நீங்க சொல்றது என்னமா சர்தான் சர்தான் சொல்லிட்டா போதா தம்பி நல்லத சொல்றவன நாட்டுல வாழ வைக்கணும்ன்ற உண்மையான எண்ணம் உங்களுக்கு இருந்தா

பணம் வாங்காமே கட்டணும் சாயந்தரம் ஆனவுடனே சல்லியை எண்ணிக்கிட்டு தான் போயிருக்கான் ஒவ்வொரு பயிலும் பாலிடிக்ஸ் பேசுறான் பாலிடிக்ஸ் பரதேசி பசங்க பாலிடிக்ஸ் போட நம்ம நாட்டில் எண்ணி பார்த்தா நானும் ஒரு பணக்காரன் கூட தேரமாட்டான் இவனுங்க என்ன சதா அவனுங்களையே திட்டிக்கிட்டு இருக்கானுங்க பொறாம புடிச்ச பயிலுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு நாட்டை பணக்கார நாடா ஆக்கணும்னு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறான் இங்க என்ன இருக்கிற பணக்காரனையும் பிச்சைக்காரன் ஆக்கிறதுக்கு திட்டம் திட்டுறானுங்களா அதுக்கு பேர் என்னடான்னா சரி சமானமா வாழ்றதான் புரியாத பயலுக்கு சரியா சொன்ன தம்பி ஒரு பேச்சுனாலும் கல கட்சிதமா தான் சொல்றேன் வாங்க பேங்கர் முனியாண்டி இல்லையா டே மாயாண்டி ஒரு சேர்க்கு போடு பரவாயில்ல தம்பி நல்லா சும்மா உட்காருங்க உட்காருங்க நம்ம குமார் தம்பி இங்க இருந்தா பாத்துட்டு போகலாமேன்னு வந்தேன் அவன் இன்னைக்கு பூரா இங்க வரலையே ஏன் என்ன விசேஷம் விசேஷம் ஒண்ணும் இல்ல ஏதாவது ரகசியமா இருந்தா உங்க மனசு பிள்ளையா வச்சுக்கோங்க சொல்லாதீங்க நீங்க ஒரு கூத்து தம்பி இதுல என்ன ரகசியம் அதான் நம்ம சங்கர் பயலுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ரேசல் அடிச்சதே அது நம்ம குமார் கொடுத்த டிப்புன்னு கேள்விப்பட்டேன் உண்மைதானே உண்மைதா அது மாதிரி நமக்கு ஒண்ணு அடிச்சா எப்படி இருக்குன்னு ஆசை வந்துடுச்சு ஆசை வந்துடுச்சு அப்ப சரிதான் நீ ஒரு கூத்து தம்பி எப்ப பார்த்தாலும் வேடிக்கையா பேசிக்கிட்டு நான் எதுக்காக சொல்றேன்னா

அவரை போய் எங்க கிட்ட அனுப்பி வைக்கிறீங்க வீணா கெட்டு நல்லா வாருங்க கிடட்டும் நல்லா கிடட்டும் வாய புழக்கிற இங்க வந்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு பிச்சைக்காரன் அவனை விட பெரிய பிச்சைக்கார ஆஹ் இவனுக்கு இருக்கிற சொத்தே போதும் அதிக ஆசை அதிக ஆசை இருக்கிற பசங்க பூரா அழியணும் ஆமா அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னான் அது நடந்து அநேக மாசம் ஆச்சுங்களே அது அன்னைக்கே அப்பவே உங்ககிட்ட சொல்லிட்டங்களே அதுதான் நீங்க என்ன சொன்னு ஞாபகம் வரல அதனாலதான் உன்னை திருப்பி கேட்கிறேன் குமாராலதான் எனக்கு இந்த ஆசையெல்லாம் கிடைச்சது நான் ஆசைப்பட்ட பொண்ணையும் கட்டிக்கிட்டேன் இப்படிப்பட்ட ஒரு சிநேகிதனை எப்படி மாயாண்டி நான் பகச்சிக்கிறது அப்படி இப்படி இன்னும் இன்னும் என்னென்னமோ சொன்னாருங்க அவ்வளவுதான் முன்னெச்சரிக்கை செய்த முட்டாள்தனமா நடந்துட்டான் குமார் வார்த்தையை நம்பி குதிரை பந்தய விளையாட்டுல மறுபடியும் சங்கர் விளையாட இறங்கிட்டான் இனி அவன் வாழ்க்கையில மீளவே முடியாது உடலிலேயாகப்பட்ட படகு மாதிரி என்ன அவன் கேதி உனக்கு ஒரு விஷயத்தை சொல்லி வந்த விஷயமும் சங்கர சரிய வச்சுட்டு எப்படியா சாமர்த்தியம் மனிதனை மனிதன் தாழ்த்துவதற்கு சாமர்த்தியம் தேவையில்லை குமார் அதை உயர்த்துவதற்கு உபயோகப்படுத்து எவனையும் எந்த நேரத்திலும் கெடுத்துவிட என்னிடத்திலே சாமர்த்தியம் இருக்கிறது அதே நேரத்தில் யாரையும் உயர்த்துவதற்கு என்னிடத்தில் சாமர்த்தியம் இல்லையே என்று வருந்துகிறேன் நீ வேதாந்தி ஆயிட்ட ஜெகதீஷ் இனி நீ இந்த உலகத்தில் இருக்க வேண்டிய அவசியமே நீதான் பேச்சில் யாரால பேச முடியும் சரி நான் வர்றேன் அலைகளில் எவ்வளவுதான் சீறி எழுந்தாலும் நிலாவின் வெளிச்சத்தை மறைத்து விட முடியாதுக்குமா

சதமல்ல பேரும் சதமல்ல பெற்றோரும் சதமல்ல நாடும் சதமல்ல பொதுவா சொல்ல போனா எதுவுமே சதமல்ல இன்றைக்கு இருப்பதை நாளைக்கு இருப்பார் என்றெல்லவோ சதம் அல்ல

அதனால் அந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை வேலையாவது பாரு ஆமா சாமிக்கு என்ன வயசாச்சு என்ன ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சுக்குள்ள ஆஹா பிஞ்சி சாமியார் ஐயா இதுலயும் ஏகப்பட்ட சிரமம் ம் இதுக்கெல்லாம் வயசு படிப்பு நல்ல எண்ணம் யோகிதெல்லாம் வேணும்னு பெரியவங்களே சொல்லி இருக்கிறாங்க அதனால வேற ஏதாவது செஞ்சு சாப்பிடு ஐயையா வேற வேலை கிடைக்கிறீங்களே சாமி யாருன்னு தேடுற மாதிரியா வேலையை தேடி இருக்கு அதனாலதான் வேலை கிடைக்கல என்னடா இப்படி எல்லாம் பேசுறானே நினைச்சிடாதே என்ன போல ஆஸ்திகம் உலகத்திலே கிடையாது அது போனா போட்டோம் நான் வேலை கொடுத்தா ஒழுங்கா ஐயோ தங்க தங்கமா செய்யற செய்ய வேணாம் வேலை செய்ய உன் பேர் என்ன சிங்காரம் சிங்காரம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கிற எந்த ஊரு மலையாளங்க மலையாளமா தமிழ் நல்லா பேசுறேன் என்ன வேடிக்கையா இருக்க நான் நாடகம் இருக்கேன்ல அதான் டக்குன்னு வேஷத்தை மாத்தி இருக்கிற அது போனா போட்டோம் இந்த காவி உடைய எல்லாம் கைட்டு வச்சுட்டு கொஞ்ச நாளைக்கு இங்க வேலை பாரு அப்புறம் வேலையே செய்ய வேணான்ற எண்ணம் தோணும் இல்ல அப்ப இத தூக்கி மாட்டிக்கிட்டு வெளியே போயிடு மாயாண்டி என்ன கூப்பிட்டீங்களா ஆமா இவன் அழைச்சுன்னு போய் சாப்பாடு போட்டு நேத்து நாம போட்டோம் பாரு ஒரு திட்டம் அதுக்கு இவனை தயார் பண்ண போயிட்டு வா சிங்கரா

ডলি লো গুমখানা চললো জেল খা তপে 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 কম অন কম অন কম ও তার অঙ্গাড়ে ওড়ങ്ങാড়ি ওড়িবার সুদাম বাইপুর নেপন পন নে নেতে টনাতে আইয়ো